அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட நைட்டு வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் கலா, அண்ணி, கல்பனா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். வாங்க, நாங்கள் எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம்.
எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து சமைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து அண்ணிங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க.
புது விருந்தாளி.
புது விருந்தாளி. விருந்துக்கு பார்த்தீங்கன்னா புது பொண்ணு கல்பனா தான். இப்போ கல்பனா வந்து அதோட கைப்பக்குவத்தில் சிக்கன் கிரேவி வந்து இப்போ செய்ய போகுது.
சிக்கன் இன்னைக்கு வந்து கல்பனா செய்கிற சிக்கன் கிரேவி கலா, அண்ணி 3 பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறோம். இட்லி ஊற்றுறதுக்கு அடுப்பு ஊற்ற வச்சிடலாம். கல்பனா, ஒரே தீ ஊச்சி போட்டோன்னா அடுப்பு பத்திரிச்சு பாரு.
அண்ணி அதான் பாருங்களேன்.
நெருப்பு மதியம் என்ன சமைச்சோம்ல,
இந்த தனு வந்து எனக்காக வந்து கொடுத்துருக்கு பாருங்க.
அது இன்னும் உட்காந்துருக்கேன்.
சில்லி கொண்டுட்டு வந்து எனக்கு கொடுக்குது.
அது என்ன ஏது
சாப்பிட்டு வந்துச்சு, வாய் வேணுமான்னுச்சு, குடுன்னு.
ஏது வச்சிருந்துருக்க மாட்டேன்.
ஆமா. கூட்டம் வா பாப்பா கீழே போவோன்ட்டு இந்த வரங்க சித்தி அப்படின்னுச்சு வந்துருச்சு.
இட்லி துணியெல்லாம் எல்லாம் கரையா போச்சு. இப்போ புது துணி கழிச்சிட்டு இருக்கிறேன் இட்லி ஊத்துறதுக்கு.
நான் வந்து சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். அப்பத்தா வந்து நைட்டு சாப்பாடு முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டு இப்போ தட்டை வச்சு மூடி வைக்கிறாங்க. சாப்பிட்ட தட்டை கொண்டு வைக்கிறாங்க.
கழுவி கவுத்துட்டாங்க.
மத்தியானம் வந்து நாங்கள் நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் வச்சோமா, அது சாப்பிட்டா அப்பத்தா வந்து எப்போதுமே சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. 7 மணி இல்லைன்னா 7:30 மணிக்கெல்லாம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு அவங்க படுத்துருவாங்க. அதே மாதிரி இப்போ சீக்கிரம் சாப்பிட்டு இப்போ அப்பத்தா நிற்கிறாங்க.
தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, இட்லி ஊற்றிக்கலாம். ஐ, கண்ணாடி பாட்டில் இருக்குது.
என்னது இந்த இருக்கே.
சிக்கன் மசாலா இருக்கா? இட்லி ஊற்றி வச்சுட்டேன், நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த அடுப்புல இட்லி வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த அடுப்புல இருந்து நெருப்பு கடை வாங்கி சிக்கன் கிரேவிக்கு வந்து அடுப்பு பற்ற வைக்க போறேன்.
இப்போ வந்து கிரேவி வைக்கிற தேவையான பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் சேர்ந்து.
இந்த இங்க பாதி இருக்குது தம்பி, இதை எடுத்துக்கோங்க.
அம்மி மேல இருக்கு.
நீங்கள் வந்து நினைக்கலாம் புது பொண்ணை விருந்துக்கு அழைச்சிட்டு அந்த பொண்ணை போய் வேலை வாங்குறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து புது பொண்ணுக்கு எந்த வேலையும் கொடுக்கல, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அங்கேயும் பாருங்க.
ஏன்னா இல்லைங்களா, சமையல்ல ஆர்வம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் கூப்பிடாம இருந்தாலும் நானும் வந்து செய்யறக்கா, என்னோட டேஸ்ட்டை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு வந்து கல்பனா வந்து ஆர்வமா வந்திருக்குது.
ம் ஆமாம்,
அப்ப
கல்பனா ஒரு ஆர்வமாக இருக்கு, நான் செஞ்சு தரேன் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு என்ன பத்தாதுன்ட்டாங்க.
அதனால எல்லாம் ரெடியாக எடுத்து பக்கத்தில் கொடுத்துருவோம்.
என்ன பத்தாதான்?
என்ன பத்தாதான் அது மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருவோம் போல.
என்ன பத்தாது?
மதியம் நீங்க எப்படி செஞ்சீங்கன்னு தெரியல, நான் சாப்பிடல வேற, நல்லா டேஸ்டா வேற இருந்துச்சாம்.
ம் ம்
நான் வேற சாப்பிடல சிக்கன்.
இன்னைக்கு நல்லா டேஸ்டா பாருங்க, நீ சாப்பிட்டுடலாம். கல்பனா, உனக்கு அடுப்பெல்லாம் ரெடியா ஏறி பற்ற வச்சுட்டேன்.
அண்ணி எரியட்டுன்னு எரியட்டுன்னு பத்தட்டும் பத்தட்டும். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றலாம்.
ஏதோ ஒன்று சொல்லிட்டு போடு.
கசகசா சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு.
வெங்காயம் வெங்காயம் கருவ போகுது. ஏன்னா அடுப்பும் அதிகமாக
தீய கம்மி பண்ணாச்சு, தீய கம்மி பண்ணி வர வைக்கு கருவ விடுத சொல்லு அப்படியே ஒண்ணு ஒண்ணு போடுறத சொல்லு. மூஞ்சி மூஞ்சி.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஐ சுடுதண்ணி எடுத்துருவா, இட்லி வந்துருச்சான்னு பாரு. நான் தான் இட்லியில் ஓட்ட போடுறேங்கிறீங்கல்ல.
ஆமா, ஓட்ட போடுறீங்க. நீனே பாரு, இட்லியில ஓட்ட போடாம பாரு.
நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கணும். அதனால கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம்.
இங்க இருக்க வா, நீ பாரு, வெந்துருச்சான்னு பாரு இட்லி.
அதனால என்ன வாங்க, ஓட்ட ஓட்டையை பார்த்துக்கலாம், வயிற்றுக்குள்ள தானே போகுது.
வெந்துட்டுக்கா, வெந்துட்டு வெந்துட்டு ஏக்கா.
வெந்துட்டு வெந்துட்டு அந்த நடுச இட்லியை வச்சு பாருங்க, எவ்வளோ போல இருக்கு.
மூடியும்
சரி, மசாலாலாம் சேர்த்துங்க.
ஏ வெந்துட்டு
தனு பாக்குது என்ன பண்றாங்க நாலு பேரும்.
சமைக்கிறவங்க பேர்ல அவங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குது பாப்பா.
நீ அப்படியே உட்காந்து கண்ண கூட இல்லையா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம், உட்காந்தா அப்புறம்.
வதக்குங்களா கல்பனா?
ஆனா அண்ணி வந்து நம்ம என்னதான் இருந்தாலும் கரு விட்டுருவேணும்னு பயத்துல அவங்க அதுலயே கண்ணா இருக்காங்க.
ஆமா, அப்ப அவங்க சாப்பிட முடியாதுல்ல, நல்லா இருக்காதுல்ல, கறியை போயிடும்ல.
என்ன அண்ணன் குறை வந்துடும், அண்ணன் சொல்லி விடும். யாரு வேலை அது?
இல்ல அண்ணன் பார்த்தாங்க அண்ணி, இன்னைக்கும் காத்தள்ளி போட போகுது.
அதுக்குதான் ஆயி பக்கத்துலயே உட்காந்துருக்குது. காரத்தை கம்மி பண்ண சொன்னா.
இன்னைக்கு என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு.
தக்காளி வெங்காயம் நல்லா இதுவாச்சா? சத்த மூடி வைக்கலாம்.
நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. அதோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நான் பாருங்க ஒரு இடி இட்லி எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு இடி இட்லி ஊற்றிட்டு இருக்கிறேன். ஆய் வந்து அங்கே அடுப்பு எரிச்சு விட்டுட்டு இருக்கு. கலா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு. பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால கலா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
அண்ணி வந்து அடுப்பெரிக்கிறாங்களோ இல்லையோ, பக்கத்துல வந்து ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் பார்த்துட்டே இருக்க. காரத்தை அதிகமா கொட்டிட்டு போய் என்னமோன்னு கல்பனா பக்கத்துலயே பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஏன்னா எனக்கு காரம் பிடிக்குங்கிறதுனால காரம் சேர்த்துப்பேன். இப்போ எல்லாரும் மிரள்றாங்க காரத்தை சேர்த்தாவே. அதனால இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்க போறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
என்னங்க வாடை வருதா? எதுவும்
வருது.
இப்பதானே இஞ்சி
பூண்டு பேஸ்டே போடணுங்கிறோம்.
இனிமேதான் வாடையே வரும்.
இனிமே தானே வாடகை வரும். சிக்கனோட வாடையை கண்டுபிடிக்கிறதுனா இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வாசம் தான்.
தனு, உனக்கு வாடை வருதா சித்தி செய்யறது?
ஆமா.
லேட்டாதான் வரும் போல.
அடுப்பு ஏன் ஆமா
இறக்குனதுக்கு அப்புறம் தான் வரப்போகுது இன்னைக்கு. ஆமாவா?
வாசனை ஃபுல்லாக இழுத்துட்டோம்னா டேஸ்ட் இருக்காது.
ஆமாங்கிறேன். நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்க.
இந்த சொல்லிட்டுல வாசனை பார்க்க கூடாது, டேஸ்ட் தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கணும்ல.
டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாருங்க, ஒரு இடி இட்லி எடுத்துட்டு ஒரு இடி ஊற்றி வச்சிருக்கேன். இட்லி நல்லா ஆறிடுச்சு. இப்போ பேசனில் எடுத்து வச்சிடலாம்.
எந்த அளவுக்கு நீ பண்ணிட்டியோ அந்த அளவுக்கு இட்லி காலியாயிரும்.
இப்படி வேற சொல்லி என்னை பயமுறுத்துறாங்க வேற. டேஸ்டா செய்யற நமக்கு வராதாட்டுக்கு ரொம்ப பயமுறுத்துறாங்க வேற. அதனால இன்னைக்கு நான் பார்த்து பார்த்து வேற செய்யறேன்.
ஆமாம், மசாலாவோட அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும்.
இட்லி காலியாகலைன்னா கிரேவி நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
கல்பனா.
ஒரு பீஸ் கூட உடையல, அந்த அளவுக்கு நான் கிரேவி பண்றேன்.
ஆமாம் ஆமாம். இந்த கறியே வேகலை, எப்படி பீஸ் உடையும்?
வெந்துட்டு
எப்படி பீஸ் உடையும்?
வெந்துட்டு
அடுப்பே இருக்காதானம்மா? நல்லா இருக்கும்.
வாசத்தை யாரும் எதிர்பார்க்காதீங்க. பாருங்க, நல்லா விளங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு அதோட சிக்கன் சேர்த்துக்கலாம்.
இந்த பீஸ் யாருக்கு போகுதுன்னு தெரியல.
எந்த பீஸு
பெரிய பீஸ் ஒண்ணு விழுந்திருக்கு.
பெருசு பெருசா இருக்குங்கிறீங்க?
ஏன் லெக் பீஸே காணோம்.
லெக் பீஸ் எல்லாம் வெட்டிடுவாங்க. நம்மளுக்கு வந்து தனியாக பிரியாணிக்கு லெக் பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அப்படியே முழுசாகவும் கொடுப்பாங்க. நம்ம அந்த கிரேவிக்கு குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிடுவாங்க.
ஒரு கறி கீழே போக கூடாது.
அது போயிடும்.
ஆட்டாம எடுக்கணும்.
வதக்கி விடு, அதுக்கு வச்சு. நீ பயப்படாதம்மா, நீ வதக்குமா.
இப்போ தூக்கி வரவை வைக்கலாம்.
என்னத்தை தூக்கி வைக்கணும்?
வரவை
சரி, வாசனை எதுவும் வருதா?
மாமி, சின்ன மாமி சமைக்கிறாங்கடா, பாத்துக்க.
அப்படி ஒன்றும் தெரியல அம்மான்னு சொல்லிடுங்க.
சின்ன மாமி கை பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இதை
5 நிமிஷம் போடுறது அந்த பிளேட் எல்லாம் இருக்கும் பாரு.
அதான் நாங்க 3 பேரும் கை வைக்கல.
காலையில சொன்னல, அதனால.
இந்த இடத்துல நீ இருந்தா அந்த இடத்துல.
ஆமா ஆமா.
ஆனா நான் மதியம் நல்ல வாசனை நீ இன்னைக்குமே எனக்கு அவ்வளோ ஒரு இதா இருந்துச்சு.
அப்புறம் என்ன?
ஆனா சாப்பிட முடியல.
வாசனை மட்டும் இழுத்துட்டீங்களா அப்புறம் என்ன?
சேவல் கறி வந்துட்டு ரெடி.
வாசனை இழுத்து
இருந்தாலும் டேஸ்ட்டுன்னு பார்க்கணும்ல.
அதான் இது பார்த்து டேஸ்ட் தான் பண்ணி டேஸ்ட். அப்புறம் என்ன
அது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது தான்.
நல்லா இருந்துச்சு அந்த மசாலா.
சூடா சாப்பிட்றப்ப நல்லா இருந்தது.
அதை என்ன பண்ணியிருக்கணுமோ, அந்த சின்ன சின்னதா கறி வெட்டியிருந்தோம்னு வச்சுக்க நிறையா இருந்திருக்கும்.
ஆ
ஆனா வந்துட்டு அதுக்கு வந்து எலும்பெல்லாம் போடக்கூடாது கண்ணி.
இது எலும்பெல்லாம் அள்ளி எல்லாம் குழம்புல போட்டுட்டாங்க உங்க அண்ணா.
எலும்பு
அதனாலதான் கறி இல்லாம போச்சு.
வெறும் கறி.
எலும்பெல்லாம் அள்ளி தான் போட்டாச்சு.
அதுக்குதான் என்ன சொன்னாங்க பாத்தீங்களா இல்லையா, உன் வீட்டுக்காரர் செஞ்சதை மட்டும் டேஸ்ட் இருக்குன்னு சொல்றேன், ஏன் தங்கச்சி செஞ்சுக்கிற இது வந்துட்டு ஏன் சொல்ல மாட்டேங்கிற, நான் தான் சொன்னேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அண்ணன் சொன்னாங்கல்ல.
டேஸ்ட்னா பார்ப்போம் நாங்க.
ஆமா, பாப்போம். இட்லியில தான் நாங்க 3 பேர் கை வச்சிருக்கோம். ஆனா இதை தொடவே இல்லை. கல்பனா என்ன பண்ணிட்டு இருக்கு பாப்போம்.
நைட்டே காலி ஆயிடும், மிச்சம் இருக்காது காலையில எல்லாம்.
மாமி 5 இட்லிங்கிறாங்க, நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு 10 இட்லி கூட சாப்பிடலாம் மாட்டாங்கதி.
ஆமா சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல ஒரு இட்லி தான் சாப்பிட முடியும்.
தனு எதுவுமே பேச மாட்டேது. நீங்க ஃபர்ஸ்ட்
பேசுமே.
என்ன சித்தி அங்க உம்முன்னு இருந்தாங்களே, இங்க வந்து நல்லா பேசுறாங்களேன்ட்டு.
வைங்க, நான் அப்புறம் பாத்துக்கிறேங்க.
ஏன் தனியா தனு என்ன யோசனையில இருக்கிற?
நீங்க ஃபர்ஸ்ட் செய்யுங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேங்கிற.
நாளைக்கே ஸ்கூல் போக முடியலையே. ஆமா பெரிய தம்பி சின்ன தம்பிகளுக்குலாம் சரியான காரம்.
அதுதான் அவங்க காரமே தொட மாட்டாங்க.
அவங்க உங்க தம்பி நல்ல பொம்பு குட்டி நாக்கு ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளை அந்த மாதிரி வெள்ளை வெள்ளை வந்துட்டு போகுது.
நாக்கு வெளில வருது.
அண்ணன் பெரிய அண்ணன் என்னப்பா நாக்கு வெள்ளை வெள்ளை வந்துட்டு போகுது நல்ல பொம்பு மாதிரிக்கே அப்படின்ட்டு.
காரம் கொஞ்சம் மசாலாவெல்லாம் கொஞ்சம் கூட, ஏன்னா இறாலு கம்மி தான்.
ம் மசாலா ஜாஸ்தி தான்.
மசாலா ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதோட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் தானா?
ஃபுல்லாவே சேர்த்துருக்கேன். என்ன இன்னைக்கு கொஞ்சம் சிக்கன் கூட சேர்க்காம விட்டுருக்கேன், காரம் கம்மியா இருக்கணும்னு சொல்லிட்டு.
பீஸு கீரை விழுந்துடக்கூடாது.
கிண்டதுல கல்பனா நல்லா ஓட்டுறோம். எப்படி அண்ணி?
ஆமா
கல்பனா மாட்டிடுச்சு இன்னைக்கு.
கரெக்டா வந்துருச்சுங்க அண்ணி.
வேகலையே.
வேகும், எத்தனை நாள் இருங்க.
கரெக்டா வெந்துட்டா.
பாப்போம்.
இதோட
வாசனை இப்பதான் நல்லா வருது.
இன்னும் தேங்காய் மட்டும் அதுக்கு மேல வந்துடும்.
ம்
வந்துட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு.
என்ன பண்ணணும்?
அதானே பார்த்தேன்.
ஐயோ ஐயோ, கம்மி பண்ணுமா?
உப்பு கறிக்குமா?
கம்மியா போட்டது கரெக்டாக தான் இருக்கும்.
சரி பார்த்துக்கோங்க, உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
என்ன இந்த மாதிரி ஜினி போட மாட்டேன். திங்கணும். உப்பு கம்மி பண்ணு.
இல்லை கரெக்டாக தான் இருக்கும். என்ன மாதிரி போட்டுக்கோங்க உப்பெல்லாம் வந்துட்டு.
அள்ளி அள்ளி
ஆமாம் ஆமாம், கிள்ளி போடாமல் அள்ளி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும்.
என்ன மாதிரி கிள்ளி போடணும், அள்ளி போடக்கூடாது.
சால்ட் என்னைக்குமே உப்பு வந்து அதிகம்.
அண்ணி
ம்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
தண்ணி சேர்த்துக்கணும்.
என்னங்க
தண்ணி தான் பிடிச்சி வச்சிருக்கேன்.
இன்னும் ஒரு குண்டா சேர்த்துப்போம் இதில்.
அன்னைக்கிட்டே எல்லாம் கேட்ப போல இருக்கே.
சரி அக்கா,
அக்கா டவுன் அக்கா.
தண்ணி சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு.
ஏ போதும் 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 போதும். தண்ணி ஊறும் கறியில் வெந்துடும். மூடி வச்சிரு. நல்லா இது பண்ணி
இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
கொஞ்சம் கொஞ்சம்
எங்கள் அக்காவுக்கு அளவு தெரியலை, அதனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெரியலை, அதுக்கு தான் கரெக்டாக இந்த ஒரு குண்டா வச்சிருந்த தண்ணி அதுவே வந்து கம்மி பண்ண சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
குழம்பு சொல்லணும்.
இதே சொல்லணும்.
நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்ட தண்ணி போதுமா? வெந்தா கரெக்டாக வந்துடும்.
போதும் போதும்.
தேங்காய்
கல்பனா காமெடி.
நித்யானந்தா
அப்ப வெயிட் அங்க
இல்ல, நித்யா என்கின்ற கல்பனா.
மூடி வச்சா
இல்ல இல்ல, வேகட்டும்.
மூடி வச்சாதான் சீக்கிரம் ஆகும்.
தண்ணி சுண்டுது.
தண்ணி சுண்டணும்ல, மூடி வச்சா தண்ணி சுண்டாது. திறந்து வச்சாதான் கொஞ்சம் சுண்டும்.
இட்லி வேலை முடிஞ்சு நீ சீக்கிரம்
ஒரே சத்தம் தான் வருது, ஒன்றும் வேலை ஆன மாதிரியே தெரியலையே.
ஆமா.
என்னடா ரொம்ப சத்தம் கேக்குது?
எனக்கு என்னன்னு தெரியல, இவ்வளோ அனல்ல உட்காந்துக்கும் போது எனக்கு குளிருது அண்ணி. யானி குளிருது.
குளிருதா?
நீ பொழுது போய் குளிக்காத, ஏன் பொழுது போய் குளிக்கிற?
நான் பொழுது போய் குளிச்சேன். 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டேன்.
கறி வந்துட்டு
கறி வெந்துருச்சான்னு பாரு.
பாருங்களேன் ரெண்டு பேரும் பாருங்க.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. மறுபடியும் சேர்க்க முடியாது மசாலா.
ஆமா அண்ணி வாங்க, முடியாங்க முடியாங்க சித்தர், வாங்க வாங்க.
நானா?
நீங்க தான் வந்து பலிகாடு, வாங்க வாங்க டேஸ்ட் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி
அதான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க.
வாங்க. நீ எங்க போயிட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒரு பிளேட் எடுத்துருவாங்க.
லைட்டு போய் இருக்கு.
இந்தா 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 இருக்கு பாருங்க, செல்லு எடுத்துட்டு
ஹரி ஆன் பண்ணிக்க. ஆன்
ஆன்ல தான் இருக்காடா.
மசாலா மசாலாலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் கிட்ட வாங்க.
போதும்.
மூடி
நல்லா சூடு.
அடுப்புல இருந்து எடுத்துருவோம். ஆவி பறக்கும்.
ஆமாம். ம்.
எதுவும் பேசேட்டா.
கொஞ்சம் காரம் சேர்த்தா எவ்வளோ மாட்டேன் இருக்கு.
இன்னுமா?
காரம் இல்லை, சப்புன்னு இருக்குமா.
மிளகாத்தூள் போடணுமா?
பாத்தீங்களா வச்சாங்களா? போங்க.
தின்னு பாருங்களா.
ஏன்னா எல்லாமே இதாகுது.
மிளகாத்தூள் போடணுமா?
ம்.
சுத்தமா காணலையா?
செஞ்சது எல்லாம் நான் தான், ஆனா சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சேன்.
சுத்தமா காணலையா?
கொஞ்சம் காரம் சேர்க்கணும். ரொம்ப பயந்துகிட்டு இருந்தோம் காரம் அதிகமாக போட்டுரும் போட்டுருன்னு.
அப்ப லைட்டா போடு.
இப்போ காரமே சுத்தமாக இல்லாம இருக்கு.
காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
கொஞ்சம் காரம் சேர்க்க வேண்டியது.
அண்ணி மிளகாத்தூள் டப்பால இருக்கு.
அதுக்குன்னு சுத்தமாக காரம் இல்லாமல் சாப்பிட முடியாதுல்ல. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரம்
கொஞ்சம் கொஞ்சம் அதுல ஒரு 2 ஸ்பூனு 4 ஸ்பூன் போடுங்க.
கேட்கணும், சொல்றதே கேட்கணும்.
சின்ன ஸ்பூன் தானே அது. நீங்க போடுங்க.
ம். பா, திறந்தோடனே கம கமன்னு இருக்கு.
நீங்க போடுங்க. அதுல ஒரு 4 ஸ்பூன் போடுங்க.
ரொம்பவும் சேர்த்துறாதீங்களா?
ஏ 1
போடுங்க போடுங்க, நான் சொல்ற அளவுக்கு போடுங்க.
ஏப்பா இல்ல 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 இல்ல.
ம். போதும் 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 போதும்.
போதும்.
ஆ போதும்
சரி போதும்மா.
ம்.
போதும்.
எடுத்து அப்படியே கொட்டுங்களேன்.
போதும்.
போதுங்க அண்ணி, போடுங்க அண்ணி, போடுங்க அண்ணி.
அண்ணி போதும் அண்ணி.
போதுங்க அண்ணி. இப்போ சிக்கன் கிரேவி நல்லா கொதிஞ்சிருச்சு. அதோட தேங்காய் சேர்த்துக்கலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம்.
இறக்கி சுட சுட இட்லியும் ரெடியாக இருக்குது. சாப்பிட்றாங்க தான். பாருங்க, கல்பனா கைப்பக்குவத்தில் செஞ்ச சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அரே வாசம் வருதா?
எனக்கு இங்க வரவே எனக்கு வரலங்க.
காத்து வாட்டையில தான் வரும்.
ஏ சூப்பராக வருது. நல்ல ஒரு வாசனை, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும்.
காத்து எந்த பக்கம் அடிக்குது? காத்து எங்க அடிக்குது?
அது கூட சூடான இட்லியும் ரெடி ஆயிடுச்சு.
இட்லி காலி ஆயிடும் அன்னைக்கு.
காலி ஆயிடும்.
இட்லி வந்து காலியாக தான் மிச்சமா இருக்கான்னு நாளைக்கு வீடியோல சொல்றோம்.
ஆமாம் ஆமாம், அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். நாங்கள் சிக்கன் கிரேவி வந்து கல்பனா செஞ்சுட்டு இருக்கப்பே டேஸ்ட்டு பார்த்துட்டோம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. அது வராது.
இல்லை எப்படி ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றது மாதிரி வந்துருச்சு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிடுவோம்.
ஏன் இது நல்லா தான் இருக்குது. ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சுல்ல.
ஆ
எனக்கு அது வராது.
பஸ்லேருந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல
சப்ஸ்கிரைப் அது வரவே வர மாட்டேங்குது எனக்கு. அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க. சொல்லுங்க நீங்க.
சரி சேர்ந்தே சொல்லுவீங்க.
ஆ
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா
தனித்தனியா சொல்றது மாதிரி சொல்லு. நான் தரேன் லைக்கு, ஷேரு, கமெண்ட், சப்ஸ்கிரைபர்.
நான் லைக்கு.
நான் சப்ஸ்கிரைப் சொல்றேன்.
கமாண்டு கமாண்டு நான் ஓகே.
நான் லைக்கு.
கமாண்டு நான் ஓகே.
நான் லைக்.
ஹரி முழிக்கிறான்.
கமாண்டு.
என்ன பண்றது அப்படின்னு.
என்ன பேசுறாங்கன்னு பேசுறான்.
ஆமா,
இன்னைக்கு எங்களோட நைட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு கலகலப்பான எங்களோட நைட்டு சமையல் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து நாங்கள் எப்படி சிக்கன் கிரேவி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சூடு ஆறுறதுக்குள்ள இப்போ நாங்கள் போய் சுட சுட சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம், ஆவி பறக்குது.
சுட சுட இட்லி, சுட சுட சிக்கன் கிரேவி.
அது கூட சிக்கன் கிரேவி.
ஆமாம்,
இது கூட மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் மல்லித்தழை எங்களுக்கு மத்தியானமே முடிஞ்சிருச்சு. மத்தியானம் கறி குழம்பு வச்சோம், மத்தியானமே முடிஞ்சிருச்சு.
பார்ப்போங்க அன்னைக்கு சிக்கன் எந்த அளவுக்கு ஓடுதுன்னு பார்ப்போம் நைட்டு.
ஆமாம் ஆமாம்.